வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சிலம்பத்தினோட ஒரு முக்கியமான ஒரு சுற்றான நாடி வாரல் இல்லைன்னா நாடி அடியை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி நாம் இன்னொரு சிலம்பத்தினோட இன்னொரு முக்கியமான ஒரு சுற்றான பகில் அப்படிங்கிற கூடிய ஒரு அடிமுறையை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது எப்படி சுற்றணுங்கிறத நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். நாம் இப்போது சிலம்பத்தினோட ஒரு முக்கியமான ஒரு சுற்றான அந்த பகில் எப்படி சுற்றுறங்கிறத நான் இப்போ இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன் பாருங்கள். முதல்ல இந்த சிலம்ப கம்பை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ரைட் ஹேண்ட் வந்து கீழே, லெஃப்ட் ஹேண்ட் வந்து மேலே இப்படி பிடிச்சிக்கோங்க. நேற்றைக்கு நான் சொன்ன மாதிரி கீழே வந்து ஒரு 3-4 சாணுக்கு வந்து இடைவெளி எப்படி விட்டுருங்க. விட்டுட்டு நம்ம இப்படி நின்றுட்டு அப்படியே தயார் நிலையில் வாங்க. வந்துட்டு பாருங்கள், நம்ம ரைட் லெக்கை முன்னே வச்சுட்டு இப்படியே எடுத்துக்கோங்க. இந்த சுற்றை வந்து மூமெண்ட்ஸ்லையும் செய்யலாம், நாம் அப்படியே நின்றுட்டும் செய்யலாம். ஓகே, பொதுவாகவே இந்த சுத்தை வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் மூமெண்ட்ஸில் தான் செய்வாங்க. இந்த சுற்று வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு மாஸ்டர் இல்லாமல் உங்களால் செய்ய முடியாது. இருந்தாலும் முயற்சி பண்ணி பாருங்கள். Okay, 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இப்படி நான் 10 கவுண்ட்ஸ் பண்ணேன். மினிமம் ஒரு 50 கவுண்ட்ஸ் அவர் பண்ணணும். ஓகே நண்பர்களே, இந்த பகில் சுற்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ ரைட் ஹேண்டுக்கு மட்டும் பண்ணேன். இது ரைட் ஹேண்டுக்கு மட்டும் இல்லை, ரெண்டு கைக்கும் சேர்த்து செய்யணும், ரைட்டும் லெஃப்ட்டும். ஓகே பாருங்கள், இப்போ பாருங்கள், 1 2, right and left. Okay, 2 3 4, ரொம்ப கவனமாக, 5 6 7, left hand also, 8 9 10. So இப்படி ரெண்டு ஹேண்டுக்கு வந்து மாறி மாறி இப்படி சுற்றுங்க. ஓகே நண்பர்களே, அந்த பகில் எப்படி சுற்றணுங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்லி தந்திருக்கேன். எல்லா சுற்றுகளும் அப்படி தான், பகில் மட்டும் இல்லை, எல்லா சுற்றுகளும் ஒரு ப்ராப்பரான ஒரு மாஸ்டர் இல்லாமல் நம்மளால் செய்ய முடியாது. இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்து முயற்சி பண்ணுறவங்க பண்ணுங்கள். இல்லாதவங்க என்னுடைய ஜாகுவார் களரி அடிமுறை மற்றும் சிலம்ப பயிற்சி மையத்தில் வந்து அதில் கலந்து கொண்டு நீங்கள் பயிற்சி பெறலாம். எல்லா சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 4 மணிலேருந்து 6 மணி வரை என்னோட இல்லத்தில் வைத்து நடைபெறுகின்றது. நீங்கள் அதிலும் கலந்து கொண்டு பயன்பெறலாம். Okay, thank you.